காவல்.
நான் லூசா கேட்டா நீ மானா மனுஷனா கிடையாது.
வாடாங்க. வாடா.
அடிக்காடியா முட்டுக்கிட்ட உடச்சு போகுது.
முட்டையா? என்னடா முட்டை?
பாம்பு மூட்டை அவ்வளோ ஆய வச்சுக்கிறேன். நல்ல பாம்பு ஏன்னா தான் தெரியும்.
நீ பாம்பு.
வாங்குறியா?
ஏய்,
ஆ.
அட விடு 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 விடுங்க விடுங்க. இதுக்கு போய் இவ்வளவு கோவப்படுறீங்க, விடுங்க.
என்னடா பேசுறவன்?
ஐயா, தவறு செய்வது மனித இனம், செய்த தவறை மன்னிப்பது தெய்வத்தை குணம் சொல்லுவாங்க. தவறே செய்யாத உலகத்துல யாருமே இருக்க முடியாது ஐயா.
உண்மை
செய்தது தவறு மனசுல நினைச்ச போது மீந்த தவறு யாரும் மன்னிப்பது கிடையாது.
உண்மை.
நீங்க இல்ல, நான் இல்ல, யாரா இருந்தாலும் சரி, மனுஷனா பிறந்த போது எதிரி யார் தெரியுமா?
யாரு?
கோவம் தான் ஐயா.
எப்படிடா?
கோவத்தால ஒரே ஒரு மயிர் கூட ஒண்ணு பண்ண போறது கிடையாது. இதே நிதான அமைதி பொறுமை இருந்ததுன்னு வை, மயிர் இது மலையை கூட கட்டி இருக்கலான்னு வீர துறவி சுவாமி விவேகானந்தர் அப்பே சொல்லியிருக்கிறார்.
சொல்லிருக்கிறாரு.
கோவப்பட்ட மனசு கெட்டு போயிடும், மனம் கெட்டு போயிட்டா உடம்பு கெட்டு போயிடும், உடம்பு கெட்டு போச்சுன்னு வைய.
ஐயோ.
ஓடு. சூத்து பைத்து மாதிரி வாங்கிக்கு.
சரி சரி சரி, விடு விடு, கோவப்படாத கோவப்படாத கோவப்படாதே கோவப்படாதே கோவப்படாதே.
பாரு, பீரோல துணி மாட்டிக்கிற பாரு.
எது பீரா?
பேண்ட் பீரோ.
எது இதுவா பீருவா?
டேய்,
ஸ்டீல் பீரோ மர பீரோவா? அது என் போல்ட் லூசா போய்தா?
பீரோ.
டேய், ஆமா.
ஏன் என் பேனை போட்டு டைட் பண்ணுறேன்?
நான் உன் பேனர் இப்ப டைட் பண்ணுவேன். சரி, அதெல்லாம் விடு.
விடு மச்சான், விடு, சாரி விடு.
ஏய், இடம் போறியாவல்.
வாய் என்ன?
ஏய் ஓயா.
ஓ ஹோய்.
டேய், ஏண்டா டேய், வாடாங்க.
ஐயா ஐயா ஐயா, ஓஹோ, கத்தாதே கத்தாதே.
டேய், எனக்கு
ஏய் கத்தாதே கத்தாதே, ஏய் கத்தாதே. உக்காந்துக்கிட்டு செனர் செனர் செனர், நீ கத்தி பேசாத. எம்மா சென உட்காந்துக்கிட்டே.
ஆ, வடை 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 வடை, நாலு வடை.
டேய் டேய்
யாராவது மாடு மேய்க்கிட்டு ஏ கைத்த மாடு மேய்க்கு பாருங்க.
டேய், உன்னைத்தான்டா.
ஏ பங்காளி, பங்காளிக்கு பால் குடிச்சாரா?
யா யா நான் சொன்னேன்.
டேய், சத்தமா பேசலாம் சத்தமா பேசலாம்ன்ற, குறைவா பேசலாம் குறைவா பேசலாம், எப்படிதான் பேசுறது?
வாயால் தான் பேசணும்.
வாயால பேச சூத்தால பேசுவாங்க. அவன் சொல்றது எப்படி இருக்கா?
சரி சரி விடு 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 விடு.
டேய், எனக்கு உணர குழி என்னடா காலதாமதம்?
சரி, ரெண்டு பேர் இருக்கிற யார கேக்குற?
உன்னை கேக்குறேன்.
அங்க பாரு, இந்த ரெண்டு பேர் இருக்கிறோம். யார கேக்குற?
டேய், உன்னை தான் கேக்குறேன்.
என்ன கேக்குற?
ஆமா.
என்ன கேக்குற?
டேய், ஏன்டா காலதாமதம் கேக்குறேன்?
அதுக்கு நான் என்ன சொல்லணும்?
தகுந்த பதிலை உரைக்க வேண்டும்.
யாரு கேள் சொல்லணும்?
என்னிடத்தில் கூற வேண்டும்.
யார் சொல்றது?
நீ சொல்லணும்.
யாரு கேக்குறது?
நான் கேட்கிறேன்.
கேளு
சாத்தாண்டா சார்.
ஏய், நான் சரிதானே கேக்குறேன்?
நீ கரெக்டா கேக்குற, அதே மாதிரி கேளு.
ஏன்டா காலதாமதம்?
அப்படின்னு நீங்க கேக்குறீங்க.
ஆமா, உன்னை கேட்கிறேன்.
யார கேக்குற? என்ன கேக்குற?
ஏன்டா காலதாமதம் கேட்கிறேன்?
அதுக்கு நான் என்ன சொல்லணும்?
தகுந்த பதிலை உரைக்க வேண்டும்.
யார் கையில சொல்லணும்?
என்னிடத்தில் கூற வேண்டும்.
யார் சொல்றது?
நீ தான் சொல்லணும்.
யாரு கேக்குறது?
நான் தான் கேட்கிறேன்.
கேளு
இல்ல, நான் சரியா தானே கேட்கிறேன்.
இல்ல சாமி, கரெக்டா கேட்டுக்கிறாரு ஐயா, கரெக்டா கேக்குறாரு.
ஏய், ஏன்டா காலதாமதம்?
அப்படின்னு நீங்க கேக்குறீங்க.
ஆமா, உன்னை கேட்கிறேன்.
யார கேக்குற? என்ன கேக்குற?
ஏன்டா காலதாமதம்?
அதுக்கு நான் என்ன சொல்லணும்?
தகுந்த பதில சொல்லணும்.
யார் கையில சொல்லணும்?
என்னிடத்தில் கூற வேண்டும்.
யார் சொல்றது?
நீ தான் சொல்லணும்.
யாரு கேக்குறது?
நான் தான் கேட்கிறேன்.
கேளு.
என்னடா காலதாமதம்?
வீட்டுக்காக போட்டு நடக்கிறான் பாரு, கால் இசி இசி.
எப்படியா எப்படியா?
வாங்கடா, வைட்டமின் ஏடா இதெல்லாம்?
டேய், ஆமா
அப்ப நீ வாங்கறது
வைட்டமின் பி.
பியா
ஆமா, உனக்கு நான் காலதாமதம்.
வாடா, மனுஷனா நானு.
பணமாட்ட நாளைக்கு அந்த மரியாதை இருக்கணும். மடையா மடையா.
அப்படி இல்லைங்க, ஏன்னா யாரா இருந்தாலும் நீங்க கேள்வி கேட்டா பழகிட்டீங்க, அதுக்கு உண்டான பதில் சொல்லி நாங்க பழகிட்டோம்.
ஆமா, உண்மை.
அதனால அதுக்கு மாற இப்ப நான் கேள்வி கேட்கறேன், நீ பதில் சொல்லு.
ஏன்டாலே காவல்காரன் நீ கேள்வி கேட்டு அதுக்கு பதில் எனக்கு தெரியுமான்னு கேக்குறியா?
நீங்க தவறா நினைக்க கூடாது.
ஏன்
யாரா இருந்தாலும் தெரியாதவங்க தெரிஞ்சவங்க கையில கேட்டு தெரிஞ்சது தப்பு கிடையவே கிடையாது.
ஆனா அப்படியா?
அதனால தான் இன்னைக்கு நாங்க ஒரு கேள்வி கேட்கலான்னு.
எனக்கு தெரியாத உண்டா?
அதானே? ஏய் கவுத்து வந்துடுறா.
டேய், என்னடா கேள்வி கேட்க போற கேள்றா.
ஏய் என்ன தவுதுடா?
பேண்ட் லூஸ் ஆகுதா?
அது அவங்க சொல்ல.
பேண்ட் லூஸ் ஆகுது.
ஏய், கேள்வி கேள்வி அவங்க சொல்லணும்.
கேட்கட்டுமா? பார், 29 மா வரணும்.
29 மா வரணும்.
தமிழ் எழுத்து எண்ணிக்கையில 29 மா வரும்.
29 மா வரணும்.
ஆனா பதிலும் விளக்கும் பொருள் அதிலே அடங்கிடும்.
அதுலயே அடங்கி இருக்கணும்.
ஆமா,
டேய், கேட்க போற கேள்ற கேள்வியா?
அதான் கேள்வி
அதுதான் கேள்வி.
29 மா வரணும். 1 2 5 10 கூட்டும் போது மொத்தம் எண்ணிக்கையில 29 மா வரணும்.
29 மா வரணும்.
பதிலும் விளக்கமும் அதிலே அடங்கி இருக்கணும். அதான் கேள்வி. பதில் சொல்லு.
உனக்கு என்ன தெரியுமாடா?
எனக்கு
தெரியாது, ஒண்ணுமே கிடையாது நீ சொல்லி பதில்.
சரி, 29 மா வரணும். டேய், நான் ஒத்துக்கிறேன்டா, எனக்கு தெரியல.
தெரியாதால என்னத்து பைத்தியக்கு வர?
ஆ, ஊர் சோத்துக்கு வர்றாரு.
எதுக்கு எடுத்துக்கலாம். டேய் சரி, நீ ஏன் சொல்ற பதில
சரி, அதுக்குண்டான பதில் நான் சொல்றேன் இப்போ.
சொல்லுடா.
இப்போ வீட்டில் நீ இருக்கிற, உங்க மனைவி இருக்காங்க, ரெண்டு பேர் இருக்கீங்கன்னா ஒரு நாள் 3 வேளை சாப்பாடு செஞ்சு சாப்பிடணும்.
ஆமா, மனைவி இருக்காங்க. ஆமா.
3 வேளை சாப்பாடு செய்யணும்னா எவ்வளோ அரிசி போட்டு சமையல் செய்வேன்?
டேய், ஒரு கை அரிசி போட்டா போதுடா, அதுவே போதுடா.
ஊரில் நான் மட்டும் உங்க மேலே பேசன் தீன்னு தூங்குறது.
ஏய் ஏய் ஏய், அது அப்படி கிடையாது.
வீட்டில் கையடிச்சான்
யாரா இருந்தாலும் வாழ்க்கையில போதும் சொல்றது எது தெரியுமா? எஞ்சான் உடம்புல ஒரு ஜான் வயிறு நிரம்ப சாப்பாடு மட்டும்தானே போதும் சொல்லுவாங்க. தானத்துல 32 தானங்களை தலை சிறந்த தானம் எது தெரியுமா? எதையும் எதிர்பார்க்காத வந்தவனுக்கு பிற பசியை போகக்கூடிய அன்னதானம்.
அன்னதானம்.
உண்மை.
நாடக்காரன் கூட பார்க்காத உள்ள உட்கார வச்சுன்னு அந்த தம்பிகளும் அவ்வளவு அற்புதமா பரிமாறினாங்க. உம்மால வடு.
என்ன அருமையா இருக்கு தெரியுமா வடை? அடாடா, இன்னும் 4 வடை கூட சாப்பிடலாம் போல இருக்குது.
சரி,
எத்தனை வச்சுக்கிறேன் மொத்தம் எரு குச்சிங்க பையில.
டேய், அது தூக்கி மத்தமா சொல்லு.
நான் என்ன சொல்றேன்னா, உனக்கும் மனைவி சேர்த்து ஒரு கையடிச்சு போட்டு சமையல் செய்வேன்.
ஆமா,
அந்நேரத்துக்கு 4 பேர் விந்தாடி வீட்டுக்கு வந்துடுறாங்க.
நாளை உறவினர்கள் வருகிறார்கள்.
நீ போட்ட கையடிச்சு அவங்க 4 பேருக்கு பத்துமா?
டேய் பத்தாதுடா.
ஏய் அமைதியா ஐயா.
பத்துமா?
டேய் பத்தாதுடா.
பத்துமா?
டேய் பத்தாதுடா.
டேய், உங்க அம்மா தாலியா இருக்கும். பத்துமா? பத்துமா?
பத்தாதுடா.
பத்துமா?
ஓஹோ, பத்துமா பத்துமா பத்துமா.
பத்மா இல்ல உங்க அம்மா
டேய் பத்துமாடா.
வந்துட்டா மீதி 19.
டேய் 19 வரணும்.
19 மாகுது. இப்போ ஒரு சின்ன பையனை எடுத்துக்கோ.
அதான் இவனை எடுத்துக்குவோம்.
அவனுக்கு தேனு மேல ரொம்ப ஆசை.
டேய் டேய், தேனை விரும்பாதவங்க யாருமே கிடையாது.
ஏய் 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 ஏய், யாரா அவன்? இன்னைக்கு பிறந்த குழந்தை நாளைக்கு சாக போற பெரியவங்கள தேனை வெறுக்கிறவங்க யாருமே கிடையாது.
யாருமே கிடையாது.
எல்லாருக்குமே தேன் ரொம்ப பிடிக்கும். ஐயா உங்களுக்கு தேன் பிடிக்குமா?
டேய் டேய், ரொம்ப பிடிக்கும்.
முட்டை எப்படி சாப்பிடுவேன்?
டேய், கையில ஊத்தி நக்குவேன்.
நக்கற பையன்.
சரி, அவனுக்கு தேனு மேல ரொம்ப ஆசை.
ஆசை.
ஒரு தென்னை மரத்தை அடியில் இருக்கிறான். தென்னை மரத்தை மேல தேன் கூட கட்டிங்குது. நீ இந்த அந்த பையன் மேல பாக்குறான்.
மேல பாக்குறான்.
அவனுக்கு அந்த தேன் எட்டுமா?
டேய், சிறுவனுக்கு எப்படா எட்டும்? எட்டாதுடா.
எட்டுமா?
டேய் எட்டாதுடா.
எட்டுமான்ற
டேய் எட்டாதுடா.
கேட்டு நான் எட்டுமா?
என்னடா?
மா
ஓஹோ, எட்டுமா எட்டுமா.
முதல்ல 10மா, இப்போ 8மா.
ஏய் ஏய் எட்டுமாடா, எட்டுமா. ஏன் மாத்திரா? ஏன் மாத்திரா?
உட்காரு. 8மா வந்துச்சா?
ஆமா.
மீதி இருக்கிறது
ஏய் 11மா.
11 மாகுது.
ஆமா.
இப்போ எங்க வீட்டுல பூனைக்குது,
டேய் டேய், வீட்டுல பூனை இருக்குதா?
உங்க வீட்டை எலிக்குது.
ஆமாடா டேய், பெருசா இருக்குதுடா வீட்டுல.
ஏய், யாரையா சொல்லியா? எலி இருக்குதா இல்லையா?
ஆ இருக்குதுடா இருக்குதுடா.
அதோட விடு.
ஆ
எங்க வீட்டை பூனைக்குது, உங்க வீட்டு எலிக்குது.
ஆ
இப்போ எங்க வீட்டு பூனை வந்து உங்க வீட்டு எலியாண்ட வந்தா அந்த எலி அஞ்சுமா பூனை பிடிக்கும்?
டேய் அஞ்சாதுடா.
அஞ்சுமா?
டேய் அஞ்சாதுடா.
அஞ்சுமா?
டேய் அஞ்சாதுடா.
அஞ்சு மான்ற.
ஓஹோ, அஞ்சுமா அஞ்சுமாடா.
இல்ல குஞ்சுமா
ஏய், அஞ்சுமா.
வந்துச்சா மீதி?
ஏய், ஆறுமா.
மீதி இருக்கிறது இந்த கதையில பாக்கி ஆறுமா.
வால்யூம் கரெக்டா வீசிங் வந்து பாருங்க, வீசிங் வந்து பாருங்க, கம் பண்ணுங்க.
சரியா? லைட்டா கம் பண்ண போதும். மீதி இருக்கிறது ஆறுமா.
ஆறுமா.
இப்போ நான் எனக்கு கதை சொல்லிங்கிறேன், நீ கதை கேட்டுங்கிற.
உண்மைடா. டேய்
நான் எதனா சொன்னா நீ கோவப்படக்கூடாது.
டேய், நான் ஏன்டா கோவப்பட போறேன்? நீ கதை சொல்ற, நான் கதை கேட்கிறேன்.
ஏன்னா நான் என்ன நான் சொல்றேன், நீ கேட்குறல்ல, அதனால நீ எதனா சொன்னா நீ கோவப்படாத.
டேய், நான் கோவப்பட மாட்டேன்டா.
சரியா? மீதி இருக்கிறது ஆறுமா.
ஆறுமா.
உன் மொண்டாட்டி தேவடியா.
என்ன ஒரு ஆணவம், என்ன ஒரு என் மனைவி பார்த்து, என் மனைவி பார்த்து தேவையா?
கோவப்படாதே, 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 கோவப்படாதே.
என்ன ஒரு ஆணவம் உனக்கு?
ஐயா, நீங்க யாரு? நாம கிரகங்கள் ஒரு சந்திரன் இருந்தாக்க ஒளி தரக்கூடிய இந்த புவியினுடைய ஒரு பாத்திரம் எப்படியாப்பட்டவர் நீங்க இல்லைன்னு உங்களை பார்த்து ஒரு வேலைக்கார கம்மியாக்கிய தகாத வார்த்தை சொல்லலாமா?
அதானே உனக்கு தெரியுது. என் மனைவி பார்த்து சொல்றேன்.
கதையில
ஓஹோ, கதையில
நிஜத்துல சொல்லிதான் தலை தங்குமா?
அவ உயிரோடு இருக்க முடியுமா?
கதையில கதையில இப்ப குழந்தைய தூங்க வைக்கும் போது பெத்தவங்க சொல்லுவாங்க, கதையில பேய் வருது போதும் வருமா?
ஓஹோ, கதையில. அட, நான் தப்பா நினைச்சுக்கிட்டேன். வராது கதையில.
அத போல கதையில கதை.
இவ்வளவுதானே? ஏய், சொல்றா.
இப்ப கதையில அவன் சொன்னது போல உன் பொண்டாட்டி யாரு?
தேவடியா. ஏய் ஏய் ஏய், வாங்க. அம்மா, எதுக்கு சிரிக்கிறீங்க? எல்லாம் ஏன் சிரிக்கிறாங்க?
நாங்க பப்புனு வேஷம், எங்களை பார்த்து மக்கள் சிரிக்கிறாங்க, மக்களை பார்த்து நாங்க சிரிக்கிறோம்.
ஏய், யாரா லூசு?
நாங்க உட்காரு உட்காரு.
அதே கதையில என் மொண்டாட்டி பத்தினி.
இப்படி வா ராஜா, இப்படி வா. அவர் மனைவி தேவடியா, உன் மனைவி பத்தினி. ஏன் அதே கதையில உன் மனைவி தேவடியா இருந்தா அவர் மனைவி பத்தினியா இருந்தா
கதை வராது, கதை வராது.
எப்படிடா கதை வராதா?
நீ வெடி வெடி நட்டனால யாருமே கதை புரியாது.
புரியலையே.
பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
மகாபாரதம், மகாபாரதம், ராமாயணம்.
ராமாயணம்.
ஆ ஆ ஆ அது எப்படிடா டேய்?
இப்போ மகாபாரதத்தையும் ராமாயணத்தையும் ஒன்னா சேர்த்து ஒரு நைட்டு கதை நடத்தினா கதை வருமா?
இது திரேதாயுகம், அது துவாபர யுகம்டா. மகாபாரதம் புராணம் வேறு, ராமாயண புராணம் வேறு, ரெண்டும் ஒன்னா சேராது.
சேராதுல்ல?
ஆஹா
அந்த மாரி தான் நான் சொல்ற கதைக்கு ஐயா மொண்டாட்டி யாரு?
டேய், தேவடியாடா.
சூப்பரு. கதையில கதையில என் மொண்டாட்டி பத்தினி.
ஓஹோ, கதையில கதையில. ஆ ஆ
சரியா? இப்போ உன் மொண்டாட்டி தேவடியா வந்து என் மொண்டாட்டி பத்தினி பத்தி தேவடியான்னா என் மொண்டாட்டிக்கு மனுஷன் ஆறுமா?
வந்து டேய், அது எப்படிடா ஆறும்? ஆறாதுடா.
ஆறுமா?
டேய், ஆறாதுடா.
ஆறுமா?
டேய், ஆறாது.
ஏய் ஏய், அவன்
ஏண்டா, என்னடா குட்டியா?
குழந்தை சொல்லிட்டு பாரு, ஆறுமான்னு.
ஓஹோ, 29 மாதம் ஆறுமாவா? இவங்களுக்கு தெரிஞ்சு எனக்கு தெரியலப்பா.
செத்துடுன்ற நானு.
அதனால தான் அவனுக்கு ஏன் தெரிஞ்சுன்னா, அதனால தான் அவன் வயிற்றுக்கு சோறு துண்டுறான்.
அப்ப இவரு சரி சரி சரி, விடுங்க விடுங்க.
டேய், நான் என்னடா காலத்தாமதம் கட்டுக்கதை விட்டாருங்களா?
அவன் விடு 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 விடு. சரி இரு, வந்த விஷயத்தை பேசு.
இருந்தாலும் ஏனடே நான் யார்? மின்னிலே தமிழக்கூடியவன்.
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட். தயவு செய்து அமைதியா இருங்க ஐயா. தயவு ஐயா, அமைதி அமைதி. ரெண்டு பக்கமும் ஜனம் உட்காந்துக்கிற ஒரு ஆள் பேசி காதுல கேட்கணும். எந்த அளவுக்கு அமைதியா இருக்கணும் அந்த அளவுக்கு நாடகம் நடக்கும். தயவு செய்து அமைதி சைலண்ட் பேசு.
டேய் மின்னிலே ஒளித்தரக்கூடிய
நீங்களும் பேசி நாங்களும் பேசி கதை நடத்துறியா அந்த கோயில் கம்முன்னு இருங்க. மழை போல பெய்யுது பனி, நாய் கூட கத்தி கிடக்குறான் ஒரு ஆளு. அமைதி சைலண்ட் அமைதி சைலண்ட் பேசு சைலண்ட்.
டேய் மின்னிலே ஒளித்தர எல்லாம் அமைதியா இருக்கிறாங்க. பேசணும் பேசாத. நீதானே
என்னடா பூனை காசு பூனை காசு யாரு கொலவியே கொலவி, நீ தான் செங்கொலவி.
ஏன் செங்கோலன்
அடி வயிற்றுல பேசுற மாத்திரம் வந்து உட்காந்துக்கிற மக்கள் காதுல கண்டன முடியும். பேசுற மக்கள் அமைதி பண்ணிட்டா நீ இனிமேல் வாயை திறந்தா என்னடா கமெண்ட் அடிச்சுன்னு
அதான் நான் பார்த்தேன். டேய் மின்னிலே ஒளித்தரக்கூடியவன் சந்திரன் பிரபலத்து சீர சிறப்பு. டேய் டேய்
என்ன பின்னால விடுறா?
என்ன அங்க போய் பாத்துக்கிற?
என்னது நல்ல புண்ணியமா போய் சேர்ந்தாரு பாவம்.
அங்க என்னடா பாத்துக்கிற? டேய் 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 நல்ல புண்ணியம் அவர் போய் சேர்ந்தானா? அப்ப நான் என்ன?
நான் சொல்லுவேன், நீ தானே பேச வேணாம்.
நீ நினைச்சதா அவர் சரியா சொல்லிக்கிறார்.
நான் லூசா நீ?
ஏண்டா
நான் தான் வாயை மூட்டு அப்புறம் என்ன வாயை மூடுறான் நல்லா.
வாய முறடா, வாய டேய் வாய தரடா. என்னடா தர? டேய் மின்னிலே ஒளித்தரக்கூடியவன் சந்திரனை பிரபலத்தி
ஏன் எத்தனை தான் சொல்லுவீங்க? வந்து இருந்து 7 8 சொல்ல வீட்டில் தவிரக்கூடிய சந்திரன் வெளியே தவிரக்கூடிய சந்திரன் பேசு.
என்னை எங்கடா பேச விட்ட நீ? 27 மனைவிமார்கள் எனக்கு.
ஏய் வாடா டேய், வாடா டேய், வாடா.
என்ன சொல்லுவீங்க?
ஏய் அவன் அவன் ஒண்ணு வச்சுக்கினே பூ வாங்கி கொடுக்கல, பொட்டு வாங்கி கொடுக்கல, புடவை வாங்கி கொடுக்கல, வீட்டுல போட்ட சோறு போட மாட்டான். 27 வச்சு நீ எப்படி மெயின்டைன் பண்ற?
ஏய், அவர் சாமானியம் அவர் வச்சுன்னு இருப்பாரு. மாசம் எத்தனை நாள்? 30 நாள், 22 நாள் டியூட்டி ஓட்டிங்கிறாரு. ஷிஃப்ட் பார்த்துக்கிறாரு. என்ன அவர் சொல்லுவான், அந்த 3 நாள் எங்கன்னா குடிச்சிட்டு வீந்து கிடப்பாரு.
அதான்
அந்த 3 நாள் நாங்கள் போக வேண்டியதுதான்.
அப்படின்னா ஷிஃப்ட் பார்க்க வண்டி அதே 27.
டேய் 27 மனைவிமார்கள்.
ஆமாங்க.
அந்த 27 மனைவிமார்கள் யார் யார்?
ஏய்,
விண்ணிலே ஒளிரக்கூடிய அந்த நட்சத்திரங்கள்.
நட்சத்திரங்கள்.
ஆமாண்டா, 27 மனைவிமார்கள் இருந்தாலும் ஏன் அன்பு மனைவி எனக்கே ஆசைக்குரியவள்
யாரு?
ஆமா,
ரேவதி. அப்படி கூடது.
ரேவதி.
இன்றோ பூரண அமாவாசை,
அமாவாசை,
அமாவாசை.
எனக்கோ ஓய்வான நாள்.
விடுமுறை நாள்.
ஆகினால் என் மனைவி சந்தித்தேன். என் மனைவிக்கு ஒரு ஆசை ரேவதிக்கு, இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய மலர்களை பறித்து வந்து ஆழமாக தொடுத்து அவருடைய கூந்தலை சூட வேண்டும் என்று அவளுக்கு விருப்பம்.
என்ன எல்லா பெண்களுக்கும் இருக்கிற ஆசை தானே. அதனால
ஆகினால் இப்பொழுதே பூலோகம் செல்ல வேண்டும்.
எங்க நாங்களும் வரோம், நாங்களும் வரோம், நாங்களும் வரோம், நாங்களும் வரோம், நாங்களும் வரோம்,
நாங்களும் ப்ளீஸ்
வரீங்களா?
நாங்களும் வரோம்.
ப்ளீஸ் ப்ளீஸ்.
சரி, புறப்படு.
வா வா.
டேய் டேய், இருந்தாலும் என்ன நடக்குது?
ஸ்டைலுங்க, ஸ்டைல் ஸ்டைலு.
பைல்ஸ் பைல்ஸ் வந்துருக்குது.
விடு, சூத்துல கட்டிக்கிறோம், அது மாதிரி தான் நினைப்பான்.
டேய் யாரா வாய் மூடு.
டேய், அடடடடா, இந்த பூலோகம் நடந்து விட்டோம்.
ஆமா.
அடடா, பார்த்தா இயற்கை காட்சிகளை பார்க்கும் பொழுது மனமே மகிழ்ச்சியாக இருக்கிறது.
இருக்குது.
அப்படி இருக்கும் பொழுது ஆடி பாடி கொண்டு சந்தோஷமாக செல்ல வேண்டும்.
போலாமே.
வச்ச தங்க கோடம் ஊருக்கு நீ மகுடம், நாங்க கொட்டி கொட்டி விட்டு வரோம் ஜோரான தங்கரமா. அரணி தங்க கட்டி
தினத்தா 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 தின் தினத்தா
ரொட்டி.
தினத்தா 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 தின் தினத்தா புட்டு வைத்தேன் தங்க கூடம் ஊருக்கு நீ மகுடம்.
பெத்தவங்க செஞ்ச புண்ணியந்தான் பிள்ளைகளை வந்து சேரும் ஐயா.
பெத்தவங்க செய்த புண்ணியந்தான் பிள்ளைகளே வந்து சேருமையா.
பெத்தவங்க செஞ்ச புண்ணியந்தான் பிள்ளைகளை வந்து சேரும் ஐயா. என்ன பெத்தவரி எங்க பெரியவரி உன்னவரி ரொம்ப வசந்தவரி, உன்னை போல இங்காரும் இல்ல அலசி பாரு உலகத்தில. உன்னை போல எங்காரும் இல்ல அலசி பாரு உலகத்தில. அண்ணன் எங்க மன்னனையா அன்புள்ள மன்னனையா,
ஓய் ஹை ஓய் ஹை
அண்ணன் எங்க மன்னனையா அன்புள்ள மன்னனையா, ஊரெல்லாம் ஊரெல்லாம் உன் பேரையா.
ஓய் ஹை
அரணி தங்க கட்டி சிங்க
தினத்தா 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 தின் தினத்தா
பேர சொல்லும் சட்டி ரொட்டி.
தினத்தா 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 தின் தினத்தா புட்டு வைத்தேன் தங்க கூடம் ஊருக்கு நீ மகுடம்.
வெற்றி எல்லாம் உங்க கூட வரும், நீங்க போற இடம் அது பெருமை பெறும்.
வெற்றி எல்லாம் நம்ம கூட வரும், போற இடம் அது பெருமை பெறும்.
வெற்றி எல்லாம் உங்க கூட வரும், நீங்க போற இடம் அது பெருமை பெறும். சத்தியத்தை தேவங்காசி வரும், அந்த சரித்திரம் பல நூறு வரும். மனசு எல்லாமே கோவிலையா, அதிலே நீதான் சாமி ஐயா. மனசு எல்லாமே கோவிலையா, அதிலே நீதானே சாமி ஐயா. நல்ல வந்தா இவ வந்தா வந்தோம், நல்லதெல்லாம் இங்கு சொல்ல வந்தான்.
ஓய் ஹை ஓய் ஹை.
நல்ல வந்தா இவ சொல்ல வந்தோம், ஓஹோய் நல்லதெல்லாம் இங்கு சொல்ல வந்தோம். நாடெல்லாம் நாடெல்லாம் நல்லா வந்தோம். ஆரணி தங்க கட்டி சிங்க
ஜனதா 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 தின் ஜனதா
இது ஓ பேர சொல்லும் பத்தி ரொட்டி.
ஜனதா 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 தின் ஜனதா தன்னனா தானனா தானனா.
என்ன அருள் வந்து ஆடி.
தெய்வம்
ஆமா, மலரை பறித்து மாலையை தொடுத்து விட்டு, அதாவது பூவாக தொடுத்து விட்டேன்.
ஆமாங்க,
சரம் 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 பூச்சரம்.
நானும் கொடுத்து விட்டேன்.
ஆமா, இது என்ன?
பூ
டேய்,
இது பூ வேண்டாம்.
இது எத்துமே யார் தள்ளி வைக்கிறதா?
எங்க ஆயா தலையில.
ஆயா தலையிலையா?
ஆமா, இது பேர் என்ன தெரியுமா?
ஏண்டா என்ன பூ?
காகிதம் பூ.
காகிதம் பூவா?
ஆமா, ஆனா இதுகிட்ட ஒரு ஆபத்துக்கு, நெருப்புக்கு இதுக்கும் ஆவே ஆகாது.
ஏன் எதற்காக இது காகிதம் பூ? என்னடா சொல்ற?
நெருப்பு போட்டுச்சுன்னா சுருங்கிடும்.
ஓஹோ,
இப்ப அது பிரிட்ஜில் வச்சா நல்லா இருக்கும்.
டேய், ஒரு 2 நாள் இருக்கும், அவ்வளவுதான்.
அப்படியே கட்டிட்டு வச்சுன்னா
எல்லாம் வாடிடும் வதங்கிடும்.
அந்த மாதிரி நெருப்பு போட்டால் இதுவும் வாடிடும் வதங்கிடும்.
ஓஹோ, அடாடா,
அதுக்கு தான் பேர் காகிதம் பூ. சூப்பர் பூ, வெள்ளையா இருக்கும், ஒரே கலரா.
பூவரசா, அந்த பூ அவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கு, என்ன செய்யறதுக்கு?
ஆ, நான் உள்ள சொட்டு நீர் பாசனம் விடுகிறேன்.
ஒட்டு
உள்ள யா மோட்ரு வருது இல்லையா, மோட்ரு.
மோட்டரா?
ஆ, மேலே சாட்டடிக்க மோட்ரு.
டேய் அடா.
காலையில ஆனா கோட்டை இருக்குது.
டேய், இருந்தாலும் இந்த பூவில ஓடி வந்தோம், மலரை பறித்து
ஆமா
ஆமா,
சரமாக தொடுத்து விட்டோம்.
ஆமாங்க.
இருந்த பொழுதிலும் உடல் அனைத்தும் ஒரு அசதியாக இருக்கிறது, அயற்சியாக இருக்கிறது.
சரி,
அதை பார்த்தாய் ஒரு தடாகம். அந்த தடாகத்தில் சென்று நீராடிவிட்டு பிறகு செல்ல வேண்டும் தேவலோகம்.
அவ்வளவுதானே. நாங்க கரை மேலேயே உட்காந்து பாத்துக்கிறோம், நீங்க உள்ள போய் குளிச்சுட்டு வந்துருங்க.
ஏன் நீ நீராடுறியா?
ஐயோ.
சரி, இருந்தாலும் புறப்பட புறப்படி நீராடி விட்டு வருவோம்.